Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.
விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டதே தி.மு.க அரசின் சாதனை என பா.ஜ.க மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.
இதுவரை பதினைந்து தவணையிலே தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் தமிழகத்தில் நாற்பத்தி அஞ்சு லட்சம் விவசாயிகளுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்னங்க? விவசாய நண்பர்கள் அவருடைய நிலத்தை சிப்காட் எடுப்பதற்காக வந்தால் அதை எதிர்த்து போராட்டம் பண்ண விவசாயிகள் மீது இந்தியாவிலே ஒரு அரசு குண்டா சட்டம் போட்டிருக்கின்றார்கள் என்றால் தமிழகத்தில் திருவண்ணாமலையில போட்டிருக்கிறார். விவசாயிகளுக்கு எதிராக அரசாக முற்றிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மாறி இருக்கிறது. மத்திய அரசிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிதி என்பது பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய். ஆனா இன்னைக்கு முதலமைச்சருடைய சாதனை என்னன்னா, ஆட்சிக்கு வரும் பொழுது டாஸ்மார்க்கினுடைய வருமானம் முப்பத்தி மூன்றாயிரம் கோடி, எனக்கு மிகச் சிறப்பாக ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு உயர்த்தி இருக்கின்றார். இவர் செய்திருக்கக்கூடிய சாதனை.
Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.